அகநானூறு பாலை பாசல் பதினைந்து பாடலின் விவரங்கள். பாடியவர் மாமூலனார். திணை: பாலை. துறை: மகட்போக்கிய தாயின் மனநிலை பாடப்பட்டோன். தலைமகன். குறிப்பு: மகளின் காதலனுடன் சேருவதற்காக அவள் மேற்கொள்ளும் பயணத்தின் பயங்கர நிலையை தலைவியின் தாயார் தனது வேதனையுடன் கவிதையாக கூறுகிறார். எம் வெங்காமம் இயைவது ஆயின் மெய்ம் மலி பெரும் பூண் செம்மற் கோசர் கொம்மையம் பசுங் காய்க் குடுமி விளைந்த பாகல் ஆர்கைப் பறைகட் பீலி தோகை காவின் துளுநாட்டு அன்ன வருங் கை வம்பலர் தாங்கும் பண்பின் செறிந்த சேரிச் செம்மல் மூதூர் அறிந்த மாக்கட்டு ஆகுகதில்ல தோழிமாரும் யானும் புலம்ப சூழி யானைச் சுடர்ப்பூண் நன்னன் பாழி அன்ன கடியுடை வியல் நகர்ச் செறிந்த காப்பு இகந்து அவனொடு போகி அத்த இருப்பை ஆர் கழல் புதுப்பூ துய்த்த வாய் துகள் நிலம் பரக்க கொன்றை அம் சினைக் குழற்பழம் கொழுதி வன் கையன்கின் வயநிரை பரக்கும் இன் துணை படர்ந்த கொள்கையொடு ஒராங்கு குன்ற வேயின் திரண்ட என் மென் தோள் அஞ்ஞே சென்ற ஆறே. தலைவியின் தாயார் தன் மகளின் வேதனையைப் பாராட்டி வேதனையுடன் கூறுகிறாள், எங்கள் காதல் வெறி கொண்டிருக்கிறது. தலைவன் செம்மல் குலத்துக்கே உரிய பெருமையுடன் சிறந்த அணிகலன்களை அணிந்தவர். அவனின் கிராமத்தில் பசுமை மிக்க வயல்கள் உலாவும் நிலம். ஆனால் அவனுடன் செல்ல வேண்டிய என் மகள் மிக பெரிய சோதனைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. அவன் செல்வது காடுகளாலும் மலைகளாலும் சூழப்பட்ட பாலைப்பகுதியாகும். அங்கு யானைகள் சிதறிக் கிடக்கின்றன. மலைகளில் கொன்றை மலர் வீழ்ந்து கிடக்கின்றது. என் மகளின் மென்மையான தோள்கள் இப்பயணத்தை எப்படி தாங்கும்? கனமான தோகை காய்களும் கடினமான நிலமும் காணப்படும் இந்த இடத்தில் அவளது துன்பங்களால் என் மனமும் சிதைந்து போகிறது. அவள் திருமணத்தின் புனித அறையை சந்திக்கும் வழியில் இவ்வளவு ஆபத்துகளை தாண்டி செல்ல வேண்டிய அவசியம் என்ன? என் மகளின் துயரத்தையும் பயணத்தின் கடினத்தையும் நினைத்து நான் துயரமாகின்றேன். தாயார் மகளின் காதலின் வெறிச் செயலாலும் அவள் மேற்கொண்ட கடினமான பயணத்தாலும் வருந்துகிறார். பாலை நிலத்தின் இயற்கை சோதனைகளையும் காதலின் காரணமாக அவள் அனுபவிக்கும் துன்பத்தையும் வெளிப்படுத்துகிறார். தாயின் பாசமும் மகளின் துயரத்தையும் கவிதை வடிவில் உணர்த்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.